தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூகநீதி ஆகிய கோட்பாடுகளை கொண்டு வெளிவரும் உலகின் முதல் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை நாளேட்டில் பதிவான சில செய்திகள் பற்றிய செய்தி உரையாடல். இன்று நம்முடன் இந்த செய்திகளை உரையாடுவதற்காக திராவிடர் கழகத்தின் கிராம பிரச்சார குழு மாநில அமைப்பாளர் முனைவர் அதிரடி அன்பழகன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்.
இன்றைய தினம் நம்முடைய விடுதலை நாளேட்டில் ஒரு முக்கியமான அறிக்கையினை நம்முடைய நாளேட்டினுடைய ஆசிரியரும் dravidar kazhagaத்தின் தலைவருமாகிய ஐயா டாக்டர் கி வீரமணி அவர்கள் ஒரு ஆழமான அறிக்கை ஒன்றை தந்திருக்கிறார். அந்த அறிக்கையில் இந்திய ஒன்றிய அரசினுடைய ஒன்றிய அரசின் பண்பாட்டுத்துறை சார்பில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை கியான் பாரதம் என்கின்ற பெயரில் ஒரு நானூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஐந்து கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டு அந்த திட்டத்தினுடைய நோக்கமாக புராதன பண்பாடு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடைகளை எல்லாம் பாதுகாப்பது, புராண இதிகாசங்களை மீட்டுருவாக்கம் செய்வது, பழம்பெருமை என்கின்ற பெயரிலே பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பை, சமஸ்கிருத பண்பாட்டு படையெடுப்பை, வடமொழி ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கான இருப்பை உருவாக்க ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை மையமாக்கி மிக ஆழமான அவசியமான ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையிலே மிகச் சிறப்பாக ஒரு நாட்டினுடைய அல்லது ஒரு நாட்டு மக்களுக்கு தர வேண்டிய ஒரு அரசாங்கத்தினுடைய கடமையாக அறிவார்ந்த நிலையில், அறிவியல் சார்ந்த நிலையில் திட்டங்களை உருவாக்குவது என்பது பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது, அது அவசியமானது. ஆனால் நம்முடைய இந்திய ஒன்றிய அரசாங்கம் செய்கின்ற அந்த பணி என்பது முன் முற்போக்கான திசையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது. உதாரணத்திற்கு இங்கே குறிப்பிடுகிறார் சிந்து வெளி நாகரிகம். அந்த சிந்து வெளி நாகரிகம் மிக பெரும் பழமையான நாகரிகம், உலகின் பழமையான நாகரிகங்களுள் முக்கியமான நாகரிகம் என அதை மிகச்சிறப்பாக தொல்லியல் அறிஞர்கள், வரலாற்று அறிஞர்கள், ஆவியலாளர்கள் தந்திருக்கக்கூடிய கருத்து அடிப்படையிலே ஐயாயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட ஒரு சிறந்த நாகரிகம். அதை பற்றி அதை சிந்தித்து அதற்கு அடுத்த கட்ட நகர்வை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் அண்மையிலே மிகப்பெரிய அளவிற்கு உலகையே கிடுகிடுக்கு செய்திருக்கக்கூடிய ஒரு நாகரிகம்தான் தமிழ்நாட்டிலே சிவகங்கைக்கு அருகிலே மதுரையை ஒட்டி அண்மையில் இருக்கக்கூடிய கீழடி என்கின்ற பகுதியிலே மிகப்பெரிய அளவிற்கு கண்டெடுக்கப்பட்ட அந்த ஆய்விலிருந்து கிடைத்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த அடையாளங்கள், அதனுடைய தொன்மை விளக்கக்கூடிய பல்வேறு வகையான ஆதாரங்களெல்லாம் பெரிய அளவிற்கு உலகை திரும்பச் செய்திருக்கிறது. அது ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு அமெரிக்கா வரையிலும் அது அனுப்பப்பட்டு கார்பன் முறையிலே அது பரிசோதிக்கப்பட்டு மிகச்சிறந்த நாகரிகமாக, தொன்மை நாகரிகமாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டை ஒட்டி போகும் அது என்ற அளவிற்கு இன்றைக்கு நிலை இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் ஆய்ந்து இந்தியாவிலே இருக்கக்கூடிய வரலாறு, இந்தியாவில் இருக்கக்கூடிய நாகரிகம், அதனுடைய தொன்மை வெளிக்காட்ட வேண்டிய அவசியத்தில் அவைகளெல்லாம் திரை போட்டு மறைக்கப்பட்டது என்பதை விட நேரடியாக மறைக்கப்படுகிறது, தவிர்க்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் ஓலைச்சுவடியிலே இருக்கிறது என்கின்ற பேரிலே, புராணங்களிலே இதிகாசங்களிலே இருக்கிறது என்கின்ற பேரிலே சொல்வது என்பது நாட்டை வளர்ப்பதற்கு, அறிவியலை வளர்ப்பதற்கு, நாகரிகத்தையோ தொன்மையையோ எடுத்துச் சொல்வதற்கு அல்ல. மாறாக பார்ப்பனர்களினுடைய அந்த பண்பாட்டை, ஆரிய பண்பாட்டை, சமஸ்கிருத பண்பாட்டை, படையெடுப்பை மறைமுகமாக அல்ல, நேரடியாகவே அரசாங்க செலவிலே நடத்துகிறார்கள். இது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது என்கின்ற செய்தியை இந்த அறிக்கைகளில் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
அடுத்து இன்றைக்கு தலையங்கம் மிக முக்கியமான ஒரு தலையங்கம். பல்கலைக்கழக மானியக்குழு இளங்கலை கணித வரைவு பாடத்திட்டம் என்று ஒரு பாடத்திட்டத்துக்கான வரைவு பாடத்திட்டத்தை உருவாக்கி பொதுமக்கள் பார்வைக்கு வைத்திருக்கிறது. இது பற்றி கருத்து சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறது. இது குறித்து ஏராளமான பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். தொள்ளாயிரம் கணித ஆசிரியர்கள் இதை நீங்கள் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று எழுதியிருக்கிறார்கள்.
இது ஒரு அருமையான மிக முக்கியமான செய்தியை அடிப்படையாக வைத்த தலையங்கம். இந்த தலையங்கத்தில் மிகச் சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருப்பது பல்கலைக்கழக நிதி நல்கை குழு என சொல்லக்கூடிய யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் பாடத்திட்டத்திலே மாற்றங்களை கொண்டு வருவது தேவை, அவசியம், நியாயம். அதில் யாருக்கும் மாறுபாடு இல்லை. ஆனால் அப்படி அவர்கள் கொண்டு வரக்கூடியவர்கள் இளங்கலை மாணவர்களுக்கான ஒன்பது பாடங்களுக்கு புதிய பாடத்தை கொண்டு வருகிறார்கள். கால ஓட்டத்திற்கு ஏற்றாற்போல் செய்யப்பட வேண்டிய மிக மிக முக்கியமானது தான். அதிலே கணித பாடத்திற்காக அவர்கள் செய்திருக்கக்கூடிய மாற்றங்களை அந்த துறையை சார்ந்த பெருமக்கள், பேராசிரியர்கள், ஓய்வு பெற்ற பெருமக்கள், மிகப்பெரிய எக்ஸலண்ட் என சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களெல்லாம் நீங்கள் சொன்னது போல் தொள்ளாயிரம் பேர் அது பற்றிய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு அரசாங்கத்தினுடைய யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய கணித பாடத்தில் இளங்கலை மாணவர்களுக்கு செய்திருக்கக்கூடிய அந்த மாற்றம் அந்த பாடத்திட்டத்தில் கொண்டு வர நினைப்பது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியதாக அவருடைய பதிவு இருக்கிறது. அதற்கு காரணம் ஏதோ நாரதரை பற்றி, புராணங்களை பற்றி, இதிகாசங்களை பற்றி, அதிலே வரக்கூடிய செய்திகளை பற்றி இருந்தால் அதுக்கும் கணக்கிற்கும் என்ன பொருள், அதற்கு கணித வளர்ச்சிக்கும் என்ன? இன்றைக்கு கணிதத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் வந்திருக்கிறது. கணிதமும் கணினியும் சேர்ந்து இன்றைக்கு மிகப்பெரிய இதை ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி என்கின்ற அளவிற்கு உயிர் அணுவே கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. இதை விட இனிமேல் கண்டுபிடிப்பதற்கு வேறு எதுவும் இல்லை என்கின்ற அளவிற்கு ஆகிவிட்டது. இவ்வளவு பெரிய சிறப்பான இதெல்லாம் உலகத்தில் கண்டுபிடிக்கப்படுகிற போது இந்திய ஒன்றியம் எல்லோரும் ஒரு பக்கம் சொல்கின்ற போது பின்னோக்கி போவது போல் இருக்கிறது. ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவர்கள் நேர்கோட்டில் ஓடுவார்கள், முன்னோக்கி ஓடுவார்கள், யார் முந்தி ஓடி வருவது என்ன? அதில் தோற்று போனால் கூட பரவாயில்லை, ஆனால் ஓடு என சொன்ன பிறகு பின்னோக்கி ஓடினால் எவ்வளோ பெரிய மோசம். எல்லா நாடுகளும் அட்வான்ஸாக சிந்திக்கிறாங்க, அறிவியல் பூர்வமாக சிந்திக்கிறாங்க. இவங்க என்ன புராணம் இதிகாசன்னு உலகத்தை மயில் மீது ஏறி சுற்றி வந்தாருன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? இன்றைக்கு புஷ்ப விமானம் போணுச்சுன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? இதெல்லாம் எந்த கணக்கு, எந்த அறிவியல்? அறிவியல் பூர்வமானதான் கணிதமே தவிர இது ஒன்றும் கற்பனை இல்லை, கதை சொல்வதல்ல. கணிப்பது கணிதம், அதான கணிதம். ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களும் புராணத்திலிருந்து வருகிறது என்று சொன்னால் என்ன பொருளாக முடியும்? உதாரணத்திற்கு பண்டைய இந்திய வேத நேர அலகுகளான காதிஸ் மற்றும் வெகாதிஸ், கிரீன்விச் சராசரி நேரம் மற்றும் இந்திய நேரம் போன்ற நவீன அமைப்புகளுடன் எவ்வாறு ஒப்பிடுகின்றன என்பதையும் உள்ளடக்கியிருக்கிறது. நாம் நிலநடுக்கோடு என்பதோ அது நம்ம நே நேர கணக்கீடு என்பதோ அறிவு சார்ந்து செய்யக்கூடிய ஒரு இன்டர்நேஷ்னல் சர்வதேச அளவிலான தரவுகள், செய்திகள். அதை போய் ராமாயணத்தில் சொல்லியிருக்கு, மகாபாரதத்தில் சொல்லியிருக்கு, பத்ம புராணத்தில் சொல்லியிருக்கு, நாரத புராணத்தில் சொல்லியிருக்குனாக்க உலகம் ஏற்றுக்குமா? உலகம் நம்புமா? இன்னும் சொல்லப்போனால் கீழடியிலே கிடைக்கப்பட்ட அந்த அடையாளங்களை, தொன்மைகளை, அதனுடைய கிடைத்த பொருள்களை எல்லாம் கார்பன் முறையிலே சோதித்த பிறகு கூட ஏற்க மறுக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் நாரத புராணத்திலையும் பத்ம புராணத்திலையும் மகாபாரதத்திலையும் ராமாயணத்திலையும் சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இவர்களெல்லாம் இன்டர்நேஷ்னல் சர்வதேச அறிஞர் மத்தியில் கொண்டு நிறுத்தினாங்க. இதெல்லாம் நிற்குமா? இதெல்லாம் யாராவது கணக்கில் எடுத்துக்குவாங்களா? குப்பை தொட்டியில் தூக்கி போட வேண்டியகளை எடுத்து இன்றைக்கு ஆய்வு செய்கிற பணியில் இருந்தால் நாடு முன்னேற்றத்திற்கு வாய்ப்பே இல்லை. எனவே யூஜிசி அதனுடைய போக்கு மிகப்பெரிய கண்டனத்திற்குரியதாக இருக்கிறது.
ஆளுகின்ற ஒன்றிய அரசு பிஜேபி அரசினுடைய இந்த போக்கு நாட்டை நாசப்படுத்தாமல் விடுவதில்லை என்ற நோக்கில் பயணிக்கிறது என்கின்ற ஒரு மிகப்பெரிய கண்டனத்தையும் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு எச்சரிக்கையும் தருவதாக அமைந்திருக்கிறது.
மேலும் சில செய்திகளை குறும் செய்திகளாக பார்க்கலாம். உலகின் பூமியின் நுரையீரல் என்று போற்றப்படுகின்ற அமேசான் காடுகளை அழிப்பதற்கு எதிராக போராடிய இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் திடீரென மரணமடைந்துள்ளதாக இங்கிலாந்தில் உள்ள குளோபல் விட்னஸ் என்னும் நிறுவனத்தின் ஆய்வறிக்கை குறிப்பிடுகிறது.
அடுத்து ஒரு செய்தி, உச்சநீதிமன்ற நுழைவாயில் அருகே கைகளால் கழிவுகள் அகற்றம். டில்லி பிஜேபி அரசுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் உச்சநீதிமன்றம் அபராதம்.
அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பில் ஏற்படுகின்ற போட்டியினை தடுக்கவும் மற்றும் பல்வேறு காரணங்களையும் குறிப்பிட்டு அமெரிக்கா தமது விசா கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது.
அடுத்து தேர்தல் கமிஷன் சம்பந்தமான ஒரு செய்தி. தி டெலிகிராஃப், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் அண்மைக்கால வாக்கு திருட்டு குற்றச்சாட்டுகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தின் பதில், ஒரு பெரிய துப்பாக்கிச்சூடு முயற்சி நடந்தது, ஆனால் யாரும் இறக்காததால் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களையோ அல்லது அவர்களின் வலையமைப்பையோ கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறுவது போல் உள்ளது என்று மேனாள் ஐஏஎஸ் அதிகாரி கண்ணன் கோபிநாதன் விமர்சித்துள்ளார்.
சென்னையில் பேருந்து, மின்சார ரயில், மெட்ரோ ரயில் ஆகிய அனைத்திற்கும் ஒரே செயலியை பயன்படுத்துவது போன்ற ஒரு புதிய செயலியை முதலமைச்சர் அறிமுகம் செய்துள்ளார்.
மதுரவாயில் துறைமுகம் ஈரடுக்கு மேம்பாலம் கூவமாற்றில் கட்டுமான பணிகள் பருவமழைக்கு முன்பே முடிவடையும் என்ற எதிர்பார்த்த திட்டத்திற்கு விடிவு என்கின்ற செய்தியை தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் மாண்புமிகு எ வ வேலு அவர்கள் தகவல் தந்திருக்கிறார்.
அமெரிக்காவில் உள்ள வட கரோலினா கேரியில் உலகத் தலைவர் தந்தை பெரியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பெரியார் பன்னாட்டு அமைப்பின் தலைவர் மருத்துவர் சோம இளங்கோவன், திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் முனைவர் துரை சந்திரசேகரன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர்.
சென்னை கிண்டியில் ரூபாய் இருபத்தொன்பது கோடியில் கலைஞர் நூற்றாண்டு கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார்.
முன்னூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி கருவிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார்.
சமூக சீர்திருத்தவாதி நாராயணகுருவினுடைய நினைவு நாள் என்று. நாராயணகுருவின் சிந்தனைகள் இந்து மதத்தின் சடங்குகளையும் குருட்டு நம்பிக்கைகளையும் கேள்விக்குட்படுத்தின. அவர் மக்கள் பகுத்தறிவை அடிப்படையாக கொண்டு சிந்திக்குமாறு வற்புறுத்தினார். அவருடைய முக்கிய முழக்கம் ஒரு ஜாதி ஒரு மதம் ஒரு கடவுள் மனிதனுக்கு என்பதாகும். அந்த சமூக சீர்திருத்தவாதி நாராயணகுரு நினைவு நாள் என்று.
இதுபோன்ற ஏராளமான செய்திகள், சிந்தனையை தூண்டும் கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் ஏராளம் இடம்பெற்றுள்ளன. அவற்றை வாசகர்கள் படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், முக்கிய தலைவர்களின் உரைகள், நேர்காணல்கள், முக்கிய கருத்து காணொலிகள் திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொளிகள் தொடர்ச்சியாக Periyar vision ஓடிடியில் ஒளிபரப்பப்படுகின்றன. உலகின் சமூக நீதிக்கான முதல் ஓடிடி தளமான Periyar vision OTT தளத்தில் ஒளிபரப்பப்படும் காணொளிகளை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.